இது என்ன ராகி ஸ்வீட் கேக் செய்யறதுக்கு ரவை நெய் போட்டு நல்லா வறுத்துட்டு அது கூட ராகி சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்ததுக்கு அப்புறமா வெல்லம் காய்ச்சி நம்ம இதில் பாகு வெள்ளை பாகு ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம அதை சேர்த்து நல்லா கிண்டிக்கலாம். அதுக்கு முன்னாடி அது கூட வறுத்த மல்லாட்டை பருப்பு, தேங்காய் துருவெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது வெள்ளைப்பாகை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. அடுத்தது இதில் வெள்ளைப்பாவை சேர்க்க போகிறோம். ஃபைனலாக வெள்ளைப்பாகு இதில் சேர்த்துக்கலாம். கரெக்டாக வெள்ளைப்பாகு ஊற்றி நல்லா இதை கிண்டிக்கலாம். நல்லா பேஸ்ட் பதத்துக்கு வர அளவுக்கு கிண்டிக்கணும். சரி, ஒரு நிமிஷம்.
ஆப்பாங்களா?
நல்லா கிண்டினோம்னா நல்லா மெல்ட் ஆகி நல்லா கேக் பதத்தில் வந்துடும். இது கூட கொஞ்சம் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்தீங்கன்னா நல்லா பேஸ்ட் பதத்தில் வரும்.
நல்லா வாசனையாகவும் இருக்கும்.
இப்போ நல்லா மெல்ட் ஆன அப்புறமா இதை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நல்லா கிண்டிக்கோங்க. ஹீட் பண்ண ஹீட் பண்ண தான் இது என்ன ஆகும்னா நல்லா மெல்ட் ஆகும். நல்லா கிண்டிக்கோங்க.
அவ்வளோதானா? இன்னும் என்ன போடல. அடுத்ததா? ஐயோ, ஃபோட்டோ பாதி கீழே போயிடுச்சு.
பாருங்க, இந்த மாதிரி நல்லா கெட்டியாக இருக்கணும். ஒரு பவுலுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்.
என்னம்மா?
இப்போ ரெடியான கேக்கை ஒரு பவுலில் நெய் தடவி அதில் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு ஹாஃப் அன் ஹவர் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தோம்னா சூடான சுவையான ragi sweet cake ready.
அம்மா, போய் ஃப்ரிட்ஜில் வையா.
Thank you.
ஃப்ரிட்ஜில் வையா.
இல்லையா, இப்போ உங்கள் கேக் ரெடி ஆயிடுச்சுன்னு பாருங்கள். அழகாக அந்த கிணத்துலேருந்து கட் பண்ணிட்டேன். இப்படி தாங்க இருக்கும் கேக். பாருங்கள், ரொம்ப சுவையாக இருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.